ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மாஸ்டர் ஞான சூரிய ஆத்மாக்களின் கடமை. பாபா கேட்குறாங்க, இந்த சபையை எந்த சபை அப்படின்னு சொல்லலாம்? இந்த சபையினுடைய விசேஷம் என்ன? என்ன விசேஷம் இருக்குதோ அதன்படி பெயர் சொல்லுவோம். மற்ற சபைகளில் பார்க்க முடியாத விசேஷம் இந்த சபையில் என்ன இருக்குது? தன்னுடைய சபையினுடைய விசேஷத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? இந்த சபை முழு பிராமண குடும்பத்தில் விசேஷ ஆத்மாக்களினுடைய சபை. ஆனால் இந்த விசேஷ ஆத்மாக்களினுடைய சபையினுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, இது அனைத்து புகழ்பெற்ற நதிகளினுடைய மேளா, அதாவது சந்திப்பு. நதிகளின் மேல் அநேக விதமான விசேஷ நாட்களில் மேளா நடக்குது. ஆனால் இந்த மேளா புகழ்பெற்ற நதிகளினுடையது. ஞான கடலிலிருந்து உருவான பதித்த பாவனை நதிகளினுடைய சந்திப்பாகும். தன்னை பதித்த பாவனை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை பதித்த பாவனையாக இருக்கிறீங்க அப்படின்னா பதித்த பாவனையாக யார் ஆக முடியும் அப்படிங்கிற அந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? பதித்த பாவனை ஆவதற்காக எப்படிப்பட்ட தூய்மை இல்லாதவர்களும் தூய்மையாகிற அளவிற்கு முக்கியமான எந்த விஷயத்தில் நினைவில் வச்சுக்கணும்? எந்த ஒரு தூய்மை இல்லாத ஆத்மாவினுடைய எண்ணம் கூட உள்ளடங்கி போயிடணும். இதற்காக எப்பொழுதும் நான் அனைத்து ஆத்மாக்களின் தூய்மையில்லாத எண்ணங்கள், உள் உணர்வுகள் மற்றும் பார்வையை பஸ்பமாக்கும் மாஸ்டர் ஞான சூரியன் என்பதுதான் எப்பொழுதும் புத்தியில் இருக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். ஒருவேளை மாஸ்டர் ஞான சூரியனாக ஆகி எந்த ஒரு தூய்மையில்லாத ஆத்மாக்களை பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி சூரியன் தன்னுடைய கிரணங்களினால் குப்பை அசுத்தத்தினுடைய கிருமிகளை பஸ்பம் செஞ்சிடுது, அதே மாதிரி எந்த ஒரு தூய்மையில்லாத ஆத்மாவினுடைய தூய்மையற்ற எண்ணம் கூட பதித்த பாவனை ஆத்மாவின் மேல் முற்றுகை செய்ய முடியாது. தூய்மையில்லாத ஆத்மாக்கள் பதித்த பாவனைகளாகிய உங்கள் மேல் இன்னும் பலியாகிடுவாங்க. ஒருவேளை ஏதாவது தூய்மையில்லாத ஆத்மாவுக்கு பதித்த பாவனையை பற்றியும் தூய்மையில்லாத எண்ணம் கூட உருவாகுது அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கணும்? மைக் ஆகியிருக்கீங்க, மைட் ஹவுஸ் ஆகலை, அதாவது சக்தி நிறைந்தவராக ஆகலை. ஆகையினால எப்படி மைக்கினுடைய சப்தம் மிக இனிமையாகவும் இருக்குது, மேலும் மைக் அப்படின்னா சப்தம், அதாவது காதுக்கு இனிய ரசனையை பிராப்தி செய்விக்குது. ஆனால் மைட் ஹவுஸ் நிலை மனதனுடைய ரசனையை அனுபவம் செய்விக்குது.
ஒருவேளை ஒரு தடவையாவது இந்திரியங்களினுடைய ரசனையை அனுபவம் செய்கிறாங்க அப்படின்னா இந்த இந்திரியங்களுடைய ரசனை அல்ப காலத்தின் அநேக ரசனைகளினுடைய பக்கம் கவர்ந்து இழுத்துடுது. எந்த ஒரு தூய்மையில்லாத ஆத்மாவின் இந்திரியங்களின் எந்த ஒரு ரசனையும், அதாவது அழியக்கூடிய ரசனைகளின் பக்கம் கவர்ச்சி இருக்க வேண்டாம். வந்த உடனேயே ஆன்மீக அதீந்திரிய சுகம் மற்றும் மன ரசனையை அனுபவம் செய்யட்டும். இதற்காக முதல்ல பதித்த பாவனைகளுக்கு மன்மனா பவ என்ற நிலை இருக்கணும். ஒருவேளை தானே ஏதாவது தேக அபிமானம் மற்றும் தேகத்தினுடைய உலகின், அதாவது பழைய உலகத்தின் ஏதாவது ஒரு பொருளினுடைய ரசனையில் கொஞ்சமாவது மூழ்கி இருக்கிறீங்க அப்படின்னா அது மற்றவங்களுக்கு மன ரசனையை எப்படி அனுபவம் செய்விக்க முடியும்? கலியுக ஸ்தூலமான பொருட்களின் மேல் இருக்கின்ற இந்த ரசனை மற்றும் மனதினுடைய ஈடுபாடு அகன்றுடுச்சு. ஆனால் இதுக்கு பிறகு எந்த நிலையை கடந்து செல்லணும் அப்படின்னு அதை தெரிஞ்சிருக்கீங்களா? இரும்பு சங்கிலிகளை, பெரிய பெரிய சங்கிலிகளையோ உடைச்சிட்டீங்க. ஆனால் மிக மெல்லிய நூல் அங்கங்கே பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக ஆக விடுறது இல்லை. அந்த மெல்லிய நூல் எது? இந்த குரூப்பை பொறுத்தவரை இதை தெரிந்து கொள்வது பெரிய விஷயம் இல்லை. தெரிந்தும் இருக்கிறீங்க, விரும்பவும் செய்கிறீங்க. பின்பு மீதம் என்ன இருந்துருது? அனைத்தும் விட மெல்லியதிலும் மெல்லிய நூல் எது? அதன் மூலம் ஞானி ஆன பிறகு புது பந்தனம் தொடங்கிடுது. ஒவ்வொருவரும் சொன்னாங்க. இந்த அனைத்தையும் குறித்து வச்சுக்கிங்க. இந்த குறிப்பு உபயோகமாக இருக்கும். ஆனாலும் இன்னும் சில இருக்குது. இந்த குரூப்பில் கங்கை யமுனை ஒன்றாக ஆயிடுச்சு. இது விசேஷம் இல்லையா? சரஸ்வதியும் ரகசியமாக இருக்குது. கங்கையார் மற்றும் யமுனையார் என்ற இதற்கு கூட ஆழமான ரகசியம் இருக்கு. முதலிலோ இதை சொல்லுங்க, அனைத்தையும் விட மெல்லிய நூல் எது? பின்பு இதன் மூலம் கங்கையார் யமுனையார் என்று நீங்களாகவே புரிஞ்சுப்பீங்க. அனைத்தையும் விட மெல்லிய மற்றும் மிக அழகான நூல் எது அப்படின்னா, ஒரு வார்த்தையில சொல்றதுனால் நான் என்ற வார்த்தை தான். நான் என்ற வார்த்தை தேக அபிமானத்திலிருந்து விலக்கி எடுத்து செல்லக்கூடியது. மேலும் நான் என்ற வார்த்தை தான் ஆத்ம அபிமானி நிலையிலிருந்து தேக அபிமானத்தில் கொண்டு வருவதும் கூட. நான் உடலாவேன் என்ற இதிலிருந்து விலகி செல்வதற்கான பயிற்சியையோ செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஆனால் இதே நான் என்ற வார்த்தை, நான் இன்னார், நான் அனைத்தையும் தெரிந்திருக்கிறேன், நான் எந்த விஷயத்தில் குறைந்தவன், நான் அனைத்தையும் செய்ய முடியும், நான் இவைகளை செய்கிறேன் மற்றும் செய்ய முடியும், நான் என்னவாக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்று இதை நான் தெரிந்திருக்கிறேன். நான் எப்படி சகித்து கொள்கிறேன், எப்படி பிரச்சனைகளை எதிர்கொள்கிறேன், எப்படி இறந்து நான் நடந்து கொண்டிருக்கிறேன், எப்படி தியாகம் செய்து நடந்து கொண்டிருக்கிறேன், நான் இதை தெரிந்திருக்கிறேன். அப்படி நான் என்பதனுடைய பட்டியல் இருக்கு இல்லையா, அது நேராக இருப்பதற்கு பதிலாக தலைகீழான ரூபத்தில் மெல்லிய அழகான நூலாக ஆயிடுது. இதுதான் அனைத்தையும் விட பெரிய மெல்லிய நூல். விலகி இருப்பவராக ஆவதற்கு பதிலாக, தந்தையின் அன்புக்குரியவராக ஆவதற்கு பதிலாக ஏதாவது ஒரு ஆத்மாவின் மற்றும் ஏதாவது பொருளின் அன்பானவராக ஆகிறது. மனதுக்கு பிரியமானவராகவோ, பேருக்கு பிரியமானவராகவோ, புகழுக்கு பிரியமானவராகவோ அல்லது ஏதாவது விசேஷ ஆத்மாக்களின் பிரியமானவராக ஆக்கிடுது. அப்படி இந்த நூலை துண்டிப்பதற்காக மற்றும் இந்த நூலின் பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்காக என்ன செய்ய வேண்டியதாக இருக்கும்? மாற்றம் எப்படி ஏற்படும்? பொறுப்பு என்ற கிரீடம் அணிந்த குரூப்பை தான் அழைச்சிருக்கீங்க இல்லையா? பொறுப்பினுடைய லட்சியத்தை தாரணை செய்யக்கூடிய குரூப்பாகவும் இருக்கவே இருக்கீங்க. வேறு என்ன வேண்டும்? நிர் அகங்காரியாக, அதாவது அகங்காரமற்றவர்களாக இருக்கீங்களா? நிராகார நிலை உள்ளவர்களாக இருக்கீங்களா? ஒருவேளை நிராகார நிலையில நிலைத்திருந்து நீர் அகங்காரி ஆனீங்க அப்படின்னா நீர் விகாரியாக, அதாவது விகாரங்கள் அற்றவராக தானாகவே ஆகிடுவீங்க. நீர் அகங்காரியாக அவசியம் ஆகுறீங்க. ஆனால் நிராகாரமாகி நீர் அகங்காரியாக ஆவது இல்லை. யுக்திகளோடு தன்னை அற்ப காலத்துக்காக நீர் அகங்காரியாக ஆக்குறீங்க. ஆனால் நிரந்தர நிராகார நிலையில நிலைத்திருந்து சாக்காரத்துல வந்து இந்த காரியம் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற இந்த நினைவு மற்றும் பயிற்சி இயற்கையானதாக மற்றும் இயல்பானதாக ஆகிறதனுடைய காரணத்தினால நிரந்தர நிர் அகங்காரி நிலையில நிலைச்சிருக்க முடியல. எப்படி ஒருவர் ஒரு இடத்துலேருந்து வரார், இன்னொருவர் இன்னொரு இடத்துலேருந்து வரார். அவங்களுக்கு நான் இந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறேங்கிற நினைவு எப்பொழுதும் இருக்குது. அதே மாதிரி நான் நிராகாரத்தில் இருந்து சாக்காரத்தில் வந்து இந்த காரியம் செஞ்சிட்ருக்கிறேன் அப்படிங்கிற இந்த நினைவு எப்பொழுதுமே இருக்கணும். இடையிடையே ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சுக்கிட்டே இந்த நிலையினுடைய பயிற்சியை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிராகாரமாகி சாக்காரத்தில் வர்றதுனால நீர் அகங்காரி மற்றும் நிர்விகாரி அவசியம் ஆயிடுவீங்க. பயிற்சியை குறைந்த காலத்திற்காக செய்யவும் செய்கிறீங்க. ஆனால் இப்பொழுது இதையே நிரந்தரமாக இந்த டிரான்ஸ்ஃபர் செய்யுங்க. வைராக்கியம் உடையவராகவும் ஆகியிருக்கீங்க. வைராக்கிய உள்ளுணர்வு இருக்குது. ஆனால் சதா காலத்திற்காகவும் மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியம் உடையவராகவும் ஆகுங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு எல்லைக்குட்பட்ட பொருள் வைராக்கிய உள் உணர்வை அகற்றுவதற்கு காரணமாக ஆயிடுது. யோக சொரூபமானவராகவும் இருக்கீங்க. ஆனால் யோக சொரூபத்தின் அடையாளத்தை நடைமுறை காரியத்தில் காண்பீங்க. உங்களுடைய ஒவ்வொரு காரியம், ஒவ்வொரு வார்த்தையும் எந்த ஒரு ஆத்மாவையும் போகியிலிருந்து, அதாவது எல்லைக்குட்பட்ட தேகம் மற்றும் தேக சம்பந்தப்பட்ட ரசனையை அனுபவிக்கிறாங்க, யோகியாக ஆக்கிவிடட்டும். ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு காரியம் யுக்தி யுக்தாக அப்படின்னா சூழ்நிலைக்கு ஏற்றபடி சரியாக செய்கிறது. மற்றும் ராசயுக்த் மற்றும் ரகசிய யுக்த், அதாவது ரகசியம் தெரிந்து செய்வதாக இருக்கட்டும். இதைத்தான் நடைமுறை யோக சொரூபம் அப்படின்னு சொல்றது. தன்னுடைய எண்ணம் மற்றும் வார்த்தையில காரியத்துல ஒருவேளை இந்த மூன்று விஷயங்கள் இல்லை அப்படின்னா அதை வீணானவை. ஒருவேளை ராஜயுக்தி இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? வீணானது. இப்பொழுது நடைமுறையில் யோகியாக இல்லை, ஆனால் பயிற்சி செய்யக்கூடிய யோகியாக இருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மேலும் இப்பொழுது இந்த விஷயத்தின் மேல் கவனத்தின் தேவை இருக்குது. பின்பு எந்த ஒரு பிரச்சனை அல்லது தடை மற்றும் சூழ்நிலை உங்கள் மேல் முற்றுகையிடவே முடியாது. நடைமுறையில் யோக சொரூப் ஞானம் நிறைந்த அன்பு நிறைந்த தெய்வீக ஆன்மீக மூர்த்தி மூலமாக உலகின் எதிரே ஒரு நிரூபணமாக ஆகிவிடுறீங்க. யார் உலகத்தின் எதிரில் ஞானம் மற்றும் யோகத்தின் நிரூபணம் ஆகிறாங்களோ அவங்க தான் மாயாவினுடைய தாக்குதலிலிருந்து பாதிக்கப்படாதவராக ஆகிறாங்க. ஆகையினால மாயாவினுடைய ப்ரூஃப் ஆவதற்காக தன்னை நான் ஞானம் மற்றும் யோகத்தின் ப்ரூஃப், அதாவது நிரூபணம் ஆவேன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த எடுத்துக்காட்டு ரூபமாகணும் மற்றும் ஆத்மாக்களினுடைய ஆசைகளை அழிக்கக்கூடியவர்களாக ஆகணும். எப்பொழுதும் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு அடியிலும் தந்தையினுடைய ஆணைப்படி நடக்கக்கூடியவங்க அந்நிய ஆத்மாக்களுடைய ஆசைகளை முடிவு செய்ய முடியும். தனக்குள்ளும் கூட முயற்சி செய்வதின் வெற்றியினுடைய ஆசைகளும் தங்கியிருந்துடுது. இதற்கு காரணம் என்னவென்றால் அங்கங்கே ஏதோ ஒரு கட்டளை பாலனை நடக்கலை, செய்யப்படலை. எனவே எந்த நேரமும் தன்னுடைய முயற்சியின் மேல் மற்றும் சேவையின் வெற்றியின் மேல் மற்றும் அனைவனுடைய அன்பு மேலும் சகயோகத்தின் பிராப்தியின் மேல் கொஞ்சமாவது குறை மற்றும் குழப்பம் வருது அப்படின்னா எந்த கட்டளையினுடைய குறை இருக்குது, அதனுடைய பிரத்யட்ச பலனை ஒரு நொடிக்காக கூட அனுபவம் செஞ்சிட்ருக்கிறோம். அப்படி சோதனை செய்யுங்க.
கட்டளை முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் கிடையாது. கட்டளை ஒவ்வொரு நேரத்தின் ஒவ்வொரு காரியத்துக்காகவும் கிடைச்சிருக்குது. அதிகாலை அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை தன்னுடைய தினசரி நடவடிக்கையில் என்னென்ன கட்டளை கிடைச்சிருக்குதோ அவற்றை சோதனை செய்யுங்க. உள் உணர்வை, பார்வையை, எண்ணத்தை, நினைவை, சேவையை, சம்பந்தத்தை, அப்படி அனைத்தையும் சோதனை செய்யுங்க. எப்படி ஏதாவது ஒரு இயந்திரம் ஓடிட்டு இருக்கும் போதே வேகம் குறைஞ்சிருது அப்படின்னா அனைத்து பாகங்களையும் சோதனை செய்கிறாங்க. நாலா புறங்களிலிருந்தும் சோதனை செய்கிறாங்க. அப்படி நாலா புறத்தில் சோதனை செய்கிறதுனால வேகத்தை அதிகரிக்க முடியும். ஏன்னா இப்பொழுது நிற்பதற்கான விஷயம் முடிஞ்சிருச்சு. இப்பொழுது வேகத்தை அதிகரிப்பதற்கான விஷயம். எந்தெந்த நிலையை பற்றி கூறியிருக்கிறோமோ அதில் நிலைத்திருக்கவும் செய்கிறீங்க. மேலும் முயற்சி செய்வதில் விசேஷ ஆத்மாக்களாகவும் இருக்கீங்க. நிலையை சோதனை செய்வதில் சரியாக இருக்கீங்க. ஆனால் இப்பொழுது என்ன செய்யணும்? சதவிகிதத்தை அதிகரிங்க. சதவிகிதம் குறைவாக இருக்குது. சோதனைத்தாள் என்ன கொடுத்திருந்தோமோ அதனுடைய முடிவு இது. ஞானத்தினுடைய சக்தி மூலமாக நிலையை உருவாக்கிடுறீங்க. ஆனால் சதவிகிதத்தில் தானும் திருப்தியாக இல்லை. இப்பொழுது இதை சம்பூர்ணமாக ஆக்கணும். ஞானத்தினுடைய சக்தியின் கூடவே நுண்ணியமானவை என்று எதை சொல்லியிருக்கிறோமோ அதன் காரணமாக போலியான நஷ்டம் தரக்கூடிய சக்தியும் கலந்துடுது. போலியான சக்தி, நஷ்டம் கொடுக்கக்கூடிய சக்தி வராமல் இருப்பதற்காக எந்த விஷயத்தை நினைவில் வச்சுப்பீங்க? ஒருவேளை ஒவ்வொரு ஆத்மாவுக்காக இரக்க பாவனை எப்பொழுதுமே இருக்குது அப்படின்னா யாரையும் அவமரியாதை செய்ய மாட்டீங்க. மேலும் யார் மூலமாகவோ அவமதிக்கப்பட்டதாகவும் நினைக்க மாட்டீங்க. எங்கு இரக்கம் இருக்குதோ அங்கு கட்டாயப்படுத்துவது ஒருபொழுதும் இருக்க முடியாது. எங்கு இரக்கமனம் உடையவராக ஆக வேண்டுமோ அங்கு இரக்கமனம் உடையவராக ஆவதற்கு பதிலாக கட்டளையிடுபவராக ஆகிவிடுறாங்க. ஆனால் இங்கு உலக மகாராஜனாக நீங்கள் இருக்கலை, தன்னை மாநிலத்தினுடைய அதிகாரி அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அவங்க அனைவரும் மாநில மந்திரிகள் வந்திருக்கிறாங்க. அப்படி மாநிலத்தினுடைய அதிபதி அப்படின்னு நினைக்கிறதுனால நிராகாரி மற்றும் நிர் அகங்காரி நிலையை மறந்துடுறீங்க. மாநிலத்தின் சேவாதாரியாக இருக்கிறீங்களே அன்றி ஏதாவது ஒரு ஆத்மா கிட்ட இருந்து சேவையை எடுத்துக்கொள்பவராக இல்லை. ஒருவேளை யாருக்காவது நான் இவ்வளவு செஞ்சிருக்கிறேன், எனக்கு இதனால் கொஞ்சம் பெயர், புகழ் மற்றும் மகிமை கிடைக்கணும் என்று யாருக்காவது எண்ணம் வந்தாலும் இதுவும் கூட எடுப்பதாக ஆகிவிட்டது. எடுக்க வேண்டும் என்ற பாவனையாக ஆனது. வள்ளலின் குழந்தைகள் ஒருவேளை இதையும் எடுப்பதற்கான எண்ணத்தை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வள்ளலாக ஆகவில்லை. இதுவும் எடுப்பதாகும். கொடுப்பவர்களின் எதிரில் அழகாக இல்லை.
இதைத்தான் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியம் உடையவர் அப்படின்னு சொல்றது. சேவாதாரிக்கு இந்த எண்ணமும் எழக்கூடாது. அப்பொழுதுதான் மாநிலத்தில் இருந்து தன்னுடைய எல்லைக்கு அப்பாற்பட்ட உலக மகாராஜன் நிலையை அடைய முடியும். நல்லது. யார் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாதவராக இருப்பாங்களோ அவங்க தான் உலகத்துக்கு நன்மை செய்பவராக ஆகிறாங்க. இரக்க மனமுடையவராக இருப்பாங்க. செய்யும் காரியத்தினுடைய பிராப்தி தானாக ஏற்படுவது வேறு விஷயம். ஆனால் விரும்பி பிராப்தி செய்வது இது அற்ப காலத்தின் பிராப்தியின் பலமாக ஆகுது. ஆனால் அநேக ஜென்மங்களுக்காக கூட அநேக பிராப்திகளிலிருந்து வஞ்சிக்கப்பட்டவராக ஆகிறது. பிராப்தி பிராப்தி இன்மைக்கான சாதனமாக ஆகிறது. பலனுடைய பிராப்தி ஏற்படுவது வேறு விஷயம், இயற்கை தாசியாவது வேறு விஷயம். அப்படி அற்ப காலத்தின் பிராப்தியின் ரூபத்தை தெரிந்து நடந்து கொள்ளணும். சிலர் சக்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்? வீணானவை அதிகமாக இருக்குது. வீணானவை இருக்கிற காரணத்தினால நிலை முன்னேற்றம் அடைவதில்லை. நல்லது. வரதானம், ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த விதி மூலமாக மாயா மற்றும் இயற்கையை தாசியாக்கக்கூடிய எப்பொழுதும் அன்பானவர் ஆகுக. ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற விதி மூலமாக மாயா மற்றும் இயற்கையை தாசியாக்கக்கூடிய எப்பொழுதும் அன்பானவராகுக. எந்த குழந்தைகள் எப்பொழுதும் அன்பானவர்களாக இருக்கிறாங்க? அவங்க அன்பிலேயே ஐக்கியமாக இருக்கிற காரணத்தினால கடின உழைப்பு மற்றும் கஷ்டத்திலிருந்து எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பாங்க. அவர்களின் எதிரில் இயற்கை மற்றும் மாயா இரண்டும் இப்பொழுதிலிருந்தே தாசியாக ஆயிடுது. அதாவது எப்பொழுதும் அன்பான ஆத்மா அதிபதியாக ஆயிடுது என்றால் இயற்கை மற்றும் மாயாவுக்கு அன்பானவர்களுடைய நேரம் மற்றும் எண்ணத்தை தன் பக்கம் இழுப்பதற்கு ஒரு பொழுதும் தைரியம் இருப்பதில்லை. அவருடைய ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு எண்ணமும் தந்தையினுடைய நினைவு மற்றும் சேவைக்காக மட்டுமே இருக்குது. அன்பான ஆத்மாக்களினுடைய நிலையின் மகிமையாக ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை, தந்தைதான் உலகம் அப்படின்னு பாடப்படுது. அவங்க எண்ணத்தினால கூட அடிமையாக முடியாது. ஸ்லோகன்: ஞானம் நிறைந்தவராக ஆனீங்க என்றால் பிரச்சனைகளும் கூட பொழுதுபோக்குக்கான காட்சிகளாக அனுபவமாகும். ஞானம் நிறைந்தவராக ஆனீங்க என்றால் பிரச்சனைகள் கூட பொழுதுபோக்குக்கான காட்சிகளாக அனுபவமாகும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.